ராஜராஜ சோழன் பதவியேற்றவுடன் முதன் முதலில் கோவில் கட்டியது புதுக்கோட்டை மண்ணில் உள்ள நார்த்தாமலை அருகில்தான். அந்த அளவுக்கு பெருமை மிக்கது இந்த புண்ணிய புதுக்கோட்டை பூமி. இப்படிப்பட்ட பெருமைமிக்க மாவட்டம் ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பில் அமர்ந்ததில் இருந்து முழுமையாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. சமூக நீதி ஆட்சி நடந்து கொண்டிருப்பதாக மார்தட்டி கொள்ளும் இந்த கையாலாகாத திமுக அரசு
புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கவயலில் குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலந்த விவகாரத்தில்
குடிக்கும் நீரில் மலம் கலந்த குற்றவாளிகளை இன்னும் ஏன் கண்டு பிடிக்கவில்லை என்று கேட்டால் என்ன அவசரம் என்று கூலாக பதில் சொல்லுகிறார் திருமாவளவன்.
வேங்கைவயல் பிரச்சனையில் உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்கட்டும், பொறுமையா பேசுங்க. அதுல என்ன அவசரம்? ஏதாவது காலக்கெடு ஏதாவது இருக்கா?
என்ன அவசரம் என்று திறனற்ற திமுக அரசுக்கு முட்டுக் கொடுக்கும் இவர்தான் பட்டியலின மக்களின் பாதுகாவலரா? சாதிய மோதல்களோடு சட்டம் ஒழுங்கும் சீர்குலைந்து விட்டதால் இந்த பகுதியில் பதற்றம் மட்டுமே நிலவுகிறது.
புதுக்கோட்டை மாவட்டம் சமூக ஆர்வலருமான ஜகபர் அலி கடந்த பதினேழாம் தேதி கனிமவள கொள்ளையர்களால் லாரி ஏற்றி படுகொலை செய்யப்பட்டார்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் மணல் கடத்தல் விவகாரத்தில் ஏற்பட்ட மோதலில் நடந்த இரட்டை கொலை.
புதுக்கோட்டை மாவட்டம் காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் பூமிநாதன் ஆடு திருடர்களால் கொலை செய்யப்பட்டவர்.
இந்த மாவட்டத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் தெரியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் நமக்கு தேவையா? இப்படி தொடர் கொலைகளால் புதுக்கோட்டையும் தமிழகமும் இரத்த வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருக்க சட்டத்துறை அமைச்சரும் முதல்வரும் என்ன சொல்லுறாங்கன்னு கேளுங்க.
நான் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் அமைதி பூங்காவாக திகழ்கிறது.
நம்முடைய தமிழ்நாடு இன்றைக்கு அமைதி பூங்காவாக விளங்கி கொண்டிருக்கிறது.
இவனுக்கு ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
புதுக்கோட்டையில் உள்ள அரசு பள்ளிகளும் சரி, அரசு மருத்துவமனைகளும் சரி, அதல பாதாளத்தில் தான் இருக்கிறது.
பள்ளியின் தலைமை ஆசிரியர் மாணவர்களை கட்டாயப்படுத்தி கழிவறையை சுத்தம் செய்ய வைத்ததாக
நடுநிலைப் பள்ளியின் மேற்கூரை இடிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
இதனால் விளிம்பு நிலை மக்களின் கல்வியும் சுகாதாரமும் கேட்பாரின்றி விடப்பட்டிருக்கிறது.
ராணியார் அரசு மகப்பேறு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட கர்ப்பிணி பெண் தவறான சிகிச்சையின் மூலமாக உயிரிழந்திருக்கிறார்.
இப்படி புதுக்கோட்டை மாவட்டத்தின் அனைத்து கூறுகளும் மிகவும் மோசமாக இருக்கிறது. இதே மாவட்டத்தில் இன்னொரு அமைச்சர் இருக்கிறார். அவர் இதுவரை இந்த மாவட்டத்திற்கு என்ன செய்திருக்கிறார் என்று பாருங்கள்.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
இப்படிப்பட்ட கையாலாகாத அமைச்சர்களால் இந்த மாவட்டத்திற்கு ஏமாற்றம்தான். இந்த மாவட்டத்திற்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் ஏற்கனவே வழங்கிய வாக்குறுதியில் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை. இந்த லட்சணத்தில் புதிதாக ஆறு வாக்குறுதிகளை அளித்திருக்கிறார் முதல்வர். கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்த மாவட்டத்தை நட்டாற்றில் விட்டுவிட்டு தற்போது தண்ணீர் பாம்பு போல புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வந்து தலையை மட்டும் காட்டிவிட்டு செல்லலாம் என்று வந்த முதல்வரை புதுக்கோட்டை மக்கள் பகிரங்கமாக புறக்கணித்திருக்கிறார்கள். அதனால்தான் காசு கொடுத்து கூட்டம் கூட்ட வேண்டிய பரிதாப நிலைக்கு முதல்வர் தள்ளப்பட்டிருக்கிறார்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் சிஎம் பார்க்க போயிட்டு எல்லா குரூப்பும் கவர்மெண்ட் பஸ் கிளப்ல நிக்குது. பாருங்க பாருங்க பாருங்க.
வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் இந்த தீய சக்தி திமுகவை வீட்டிற்கு விரட்டியடிப்பது மட்டும்தான் பாக்கி. புதுக்கோட்டை மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த பாடுபடும் தேசிய ஜனநாயக ஆட்சி அமைய ஆதரவு அளித்து அதையும் சாத்தியப்படுத்துவோம்.
தமிழா, நாம் எழுவோம் தமிழா, இந்த திமுகவின் ஆட்சியை ஒழிப்போம் தமிழா.